இது தேர்தல் நேரம். இப்பொழுது அரசியல் கட்சிகளில் பஞ்சாயத்துக்களுக்கு பஞ்சமே இல்லை. மொத்தம் மூன்று பஞ்சாயத்துக்கள் இப்பொழுது நாம் விவாதிக்க போகிறோம். முதலாவது Vijay கட்சி பஞ்சாயத்து, இரண்டாவது பாஜக பஞ்சாயத்து, மூன்றாவது திமுக பஞ்சாயத்து. இந்த மூன்று பஞ்சாயத்துக்களையும் விவாதிக்க போகிறோம். இடையில் பாமக பஞ்சாயத்தும் ஒன்று சைட்லைட்டாக வருகிறது. முதலில் Vijay பஞ்சாயத்தை பார்ப்போம். Vijay கட்சியில் பெரிய அளவிற்கு பீத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இதுவரை Vijay-யை தனியாக பார்த்ததில்லையாம். அதிர்ச்சி தகவலை சொல்கிறார்கள் தவெகவை சேர்ந்தவர்கள். Vijay Aadhav Arjun ரெட்டியை பார்க்க வேண்டும் என்றால் அவர் ஜான் ஆரோக்கியம் என்கிற வியூக அமைப்பாளரை வைத்துத்தான் பார்க்க வேண்டும். இதில் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மிகவும் கடுப்படைந்து விட்டாராம். நான் இதுவரை நூறு கோடிக்கு மேல் Vijay-க்காக செலவு செய்திருக்கிறேன். ஒவ்வொரு மீட்டிங்குக்கும் நான் தான் செலவு செய்திருக்கிறேன். மதுரை மாநாட்டுக்கு மட்டும் அறுபது கோடி ரூபாய்க்கு மேல் நான் செலவு செய்திருக்கிறேன். நான் Vijay-யை தனியாக பார்த்து பேச முடியாது, ஜான் ஆரோக்கியம் மூலமாகத்தான் பேச வேண்டுமா என்று ஆதவ் அர்ஜுனுக்கு நெருக்கமான ஒரு பெண் ஊடகவியலாளர் மூலமாக ட்விட்டரில் ஜான் ஆரோக்கியத்துக்கு எதிராக, ஜான் ஆரோக்கியம் Vijay-க்கு எதிராக சதி செய்கிறார் என்கிற ரீதியில் பதிவுகளை போட வைத்தார் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. அந்த பதிவுகளை Vijay கண்டுகொள்ளவில்லை. மீண்டும் இப்பொழுது அந்த பதிவுகளை மறுபடியும் போட வைத்திருக்கிறார். ஆனாலும் அதை Vijay கண்டுகொள்ளவே இல்லை. இந்நிலையில் அடுத்த கட்டமாக என்ன செய்வது என ஒரு புரோகிராமை ஆதவ் அர்ஜுன் ரெட்டி ஒர்க் அவுட் செய்து கொண்டிருக்கிறார். அதில் செங்கோட்டையனை போல ஓபிஎஸ்ஐ Vijay சந்திக்க வைப்பதற்கான ஒரு முயற்சி நடக்கிறது. அண்ணாமலை தனிக்கட்சி ஆரம்பித்து அவரையும் Vijayயுடன் கொண்டு வந்து சேர்க்கும் முயற்சியும் நடக்கிறது. டிடிவி தினகரன் அவரும் Vijayயுடன் வந்து சேர்வதற்கு ஆன அடிப்படையான முயற்சி என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பிளான் பண்ணி செய்து கொண்டிருக்கிறார். ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் மக்கள் நல கூட்டணி என ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது. அது ஜெயலலிதாவுக்கு சாதகமாக அமைந்தது. விஜயகாந்த் தலைமையில் அமைந்த அந்த கூட்டணியைப் போல இப்பொழுது ஒரு கூட்டணியை ஓபிஎஸ் தலைமையில் செங்கோட்டையன் வழிகாட்டுதலில் அந்த கூட்டணி இப்பொழுது அமையப்போகிறது. இந்த விஷயம் என்பது Vijay கூட்டணிக்குள் ஓபிஎஸ், டிடிவி உட்பட எல்லோரும் இடம்பெறக்கூடிய வகையில் ஒரு வடிவம் என்பது கொடுக்கப்பட்டு வருகிறது. கடந்த தேர்தலில் அண்ணாமலை இந்த கூட்டணியை வைத்து எடப்பாடிக்கு எதிராக பதினெட்டு சதவீதம் வாக்குகளை வாங்கினார். அண்ணாமலை வாங்கிய பதினெட்டு சதவீதத்தோடு இன்று விஜயிடம் இருப்பதாக இவர்கள் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இருபது சதவீதத்தையும் சேர்த்தால் முப்பத்தெட்டு சதவீத வாக்குகளை வாங்கிவிடலாம், நாற்பது தொகுதிகளுக்கு மேல் ஜெயித்து விடலாம், தமிழகத்தின் அரசியல் வரலாற்றில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்திற்கு தவெகவை கொண்டு வந்து விடலாம் என்றெல்லாம் விஜய்க்கு மேப் போட்டு காட்டியிருக்கிறார்கள். ஆனாலும் Vijay, நீ எந்த மேப் போட்டு காட்டினாலும் ஜான் ஆரோக்கியத்திடம் பேசு, ஜான் ஆரோக்கியம் அதற்கான லீடுகளை உனக்கு தருவார், நீ தனியாக என்னை வந்து பேசி என்னிடம் எந்த இம்ப்ரெஷனையும் ஏற்படுத்த முடியாது என்று மிக தெளிவாகவே சொல்லிவிட்டார். இதில் நொந்து போய் கிடக்கிறார் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. அடுத்த கட்டமாக பாஜக பஞ்சாயத்து. பாஜகவில் கேசவ விநாயகத்துக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் முட்டல் மோதல் பெரிய அளவுக்கு நடக்கிறது. அண்ணாமலைக்கு நெருக்கமான ஜானி பாய் என்கிற நபரை நயினார் நாகேந்திரன் கட்சியை விட்டு நீக்கிவிட்டார். அவர் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மண்டல நிர்வாகி. நயினார் நாகேந்திரன் கட்சிக்கு வந்ததிலிருந்து அவரது சமுதாயத்தை சேர்ந்த ஆட்களை நிறைய பேருக்கு பதவி போட்டு கொண்டு வருகிறார். ஆனால் அவர் அண்ணாமலைக்கு நெருக்கமானவர்களை பதவியை விட்டு நீக்குகிறார். இந்த ஜானி ராஜா என்கிற ஜானி பாய் போட்ட ட்வீட்டில் எடப்பாடிக்கு சொம்படிக்கக்கூடியவர் தமிழக பாஜக தலைவர் நாகேந்திரன் என ஒரு பதிவை போட்டிருக்கிறார். அந்த பதிவை வைத்து அவர்கள் நயினார் நீக்கியிருக்கிறார். நயினார் நீக்குவதற்கு நயினாருக்கு அதிகாரம் இல்லை, ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு அனுப்ப வேண்டும். ஒழுங்கு நடவடிக்கை குழுவுடைய சிபாரிசின் அடிப்படையில்தான் நயினார் பதவியை விட்டு நீக்க வேண்டும் என்று கட்சி விதிகளை பேசிக்கொண்டிருக்கிறார் ஜானி பாய். நயினாரை சுத்தமாக கேசவ விநாயகத்துக்கும் பிடிக்கவில்லை, அண்ணாமலைக்கும் பிடிக்கவில்லை. அண்ணாமலை கும்பகோணத்தில் கே டி ராகவன் கூட்டிய கூட்டத்திற்கு செல்லவில்லை. இப்படி தன்னுடைய எதிர்ப்புகளை அவர் காட்டிக்கொண்டிருக்கிறார். இது ஒரு பக்கம் போய்கொண்டிருக்க, நயினார் நாகேந்திரனுக்கு எதிரான அதிருப்திகள் பெரிய அளவுக்கு எழ, அண்ணாமலை தனி கட்சி, நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா என்பது போல பாஜகவில் பஞ்சாயத்துக்கள் பெரிதாக வெடிக்கிறது. நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக அண்ணாமலையுடன் சேர்ந்து ஆருத்ரா வழக்கில் சம்பந்தப்பட்ட கேசவ விநாயகமும் களமிறங்க முட்டல் மோதல்களால் கமலாலயம் சிரித்து கொண்டிருக்கிறது என்கிறார்கள் பாஜகவை சேர்ந்தவர். அடுத்து வருவது திமுக பஞ்சாயத்து. திமுகவில் எட்டு மண்டல தலைவர்கள் போடப்பட்டிருக்கிறார்கள். அதில் தென் மாவட்டங்களுக்கு கனிமொழி மற்றும் தங்கம் தென்னரசு, சென்னை மண்டலத்துக்கு ராஜா போடப்பட்டிருக்கிறார். யார் இந்த ராஜா என்றால் ஊட்டி எம்பியாக இருக்கக்கூடிய ஆ ராசா அவர்தான் சென்னை மண்டலத்துக்கு தலைவராக போட்டிருக்கிறார்கள். சென்னை மண்டலத்தில் முழுவதுமாக டாமினேட் செய்து இருப்பது, சென்னை மாநகராட்சி உட்பட அனைத்தையும் டாமினேட் செய்திருப்பது சேகர் பாபு. இந்த சேகர் பாபுவுக்கும் ஆர் டி சேகருக்கும் ஒத்து வராது. அதே போல இந்த சேகர் பாபுவுக்கும் திமுக நிர்வாகிகளுக்கும் ஒத்து வராது. பல திமுக நிர்வாகிகள் சேகர் பாபு அதிமுகவில் இருக்கும் பொழுதே திமுகவில் கோலோச்சியவர்கள். அவர்களால் அதிமுகவின் அடையாளமாக பார்க்கப்பட்டவர் தான் சேகர் பாபு. அதிமுகவின் அடையாளமாக பார்க்கப்பட்ட சேகர் பாபு இன்று தலைமைக்கு மிகவும் நெருக்கமாக வந்துவிட்டார். அவரை எதிர்த்து ஒரு மாவட்ட செயலாளரை கொளத்தூர் தொகுதியில் உதயநிதியாலேயே போட முடியாத அளவிற்கான நிலவரம்தான் சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை நிலவுகிறது. இருக்கக்கூடிய மாவட்டங்களில் சென்னையை சுற்றியுள்ள பகுதிகளில்தான் திமுக பெருமிதமாக பதினான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. அதிமுக கோவையில் எப்படி வெற்றி பெற்றதோ அதுபோல சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான தொகுதிகள் அனைத்திலும் வெற்றி பெற்ற ஒரே இயக்கம் திமுக என்கிற நிலையை உருவாகி உள்ளது. அதில் வட சென்னை மற்றும் மத்திய சென்னை இணைக்கக்கூடிய மாவட்டத்துக்கு செயலாளராகவும் சென்னை மாவட்ட மந்திரியாக இருப்பவர் சேகர் பாபு. மா சுப்பிரமணியம் என்பவர் தென் சென்னை மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சேகர் பாபுவின் முன்னால் அவரால் நிற்க முடியவில்லை. அந்த அளவுக்கு தலைமைக்கு மிக நெருக்கமாக இருந்து அனைத்து வேலையும் செய்து வருபவர் சேகர் பாபு. உதாரணத்திற்கு கடற்கரையில் அமைந்துள்ள கலைஞர் நினைவிடத்தையும் அண்ணா நினைவிடத்தையும் பராமரிக்கக்கூடிய வேலையை செய்பவர் சேகர் பாபு. சென்னை மாநகராட்சியில் சமீபத்தில் ஏற்பட்ட துப்புரவு தொழிலாளர் பிரச்சனையை மிக மோசமாக கையாண்டவர் சேகர் பாபு என்கிற விமர்சனம் இருக்கிறது. அதைவிட ஐபேக் நடத்திய சர்வேயில் சென்னை மாவட்டத்தில் பழையபடி திமுக செல்வாக்காக ஜெயிக்க முடியாது என்கிற நிலை உருவாகியுள்ளது. இதை களைவதற்கு ஸ்டாலின் விரும்புகிறார். அதற்காக ஆ ராசாவை இங்கு பொறுப்பாளராக போட்டிருக்கிறார். ஆ ராசாவை பொறுப்பாளராக போட்டவுடன் எழும்பூர் தொகுதியில், சென்னை எழும்பூர் தொகுதி என்பது ஜெயலலிதா மிக அபரிமிதமாக ஜெயித்த தொண்ணூற்றி ஒன்றிலும் ஜெயித்த தொகுதி எழும்பூர் தொகுதி. சென்னை நகர ஆதிதிராவிட மக்களின் கண்மணியாக திமுக திகழ்வதற்கான காரணம் எழும்பூர் தொகுதி. அங்கு எப்பொழுதும் திமுக தான் ஜெயிக்கும். அதே போல அதற்கடுத்த இடத்தை ஆதிதிராவிட மக்களின் ஜனத்தொகையால் பிடிக்கக்கூடிய தொகுதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி. ஆக இந்த இரண்டு தொகுதிகளும் விரிந்து பரவி கிடக்கக்கூடிய ஆதிதிராவிட மக்கள், அவர்களுடைய பிரதிநிதியாக இப்பொழுது எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய பரந்தாமன் இருக்கிறார். பரந்தாமனுக்கும் சேகர் பாபுவுக்கும் ஏழாம் பொருத்தம். இது ஸ்டாலின் முன்னிலையில் நடந்த எழும்பூர் தொகுதி கூட்டத்திலே பிரம்மாண்டமாக வெடிக்கிறது. அந்த கூட்டத்தில் முதல்வர் முன்னிலையிலேயே வாயா போயா என பரந்தாமனை சேகர் பாபு பேசியதோடு, இதெல்லாம் உங்க இடத்துல வச்சுக்கோங்க, இங்கே காட்டாதீங்க என்று ஒரு வார்த்தை விட்டிருக்கிறார். அதை பிடித்த ராஜா, நீ தெலுங்கு நாயுடு வகுப்பை சேர்ந்தவர், நானும் பரந்தாமனும் தாழ்த்தப்பட்ட ஆதிதிராவிடர் வகுப்பை சேர்ந்தவர்கள், உங்க இடத்துல வைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீ கம்யூனிட்டி அடிப்படையில் பேசுகிறாயா என திருப்பி கேட்டிருக்கிறார். உடனே இந்த சண்டை உக்கிரமாக கிளம்ப முதல்வர் அந்த கூட்டத்திலிருந்து கோபித்து கொண்டு வீட்டுக்கு போகிறார். போய்விட்டு அங்கிருந்து சேகர் பாபுவை கூப்பிட்டு, என் முன்னாடியே நீங்கள் வந்து இந்த மாதிரி அடிச்சுக்கிறது நல்லா இல்லை, நீ வந்து ஒரு கம்யூனிட்டியை குறிப்பிடுற மாதிரி நீ பேசுறது வந்து சரியில்லை, ராஜா சீனியர் லீடர், அவர்கிட்ட நீ வந்து சாரி கேட்கணும் நீ என்று சொல்ல நேரடியாக ராஜாவுக்கு ஃபோன் போட்டார் சேகர் பாபு. வீட்டுக்கு வா, பேசிக்கொள்ளலாம் என்று சொல்ல ராஜாவின் வீட்டுக்கு சென்றிருக்கிறார் சேகர் பாபு. அப்பொழுது ராஜா, நான் திமுகவில் கலைஞரால் மதிக்கப்பட்டவன், கலைஞர் என்னை மரியாதையோடு தான் நடத்துவார், அந்த அளவுக்கு மரியாதை பெற்ற ஒரு சீனியர் தலைவர், நான் கட்சியிலும் சீனியர், பணத்திலும் சீனியர், சொத்திலும் சீனியர், இன்று திமுகவில் இருக்கக்கூடிய ஏவா வேலுவை விட அதிக பணம் வைத்திருப்பவன் நான், எல்லாவற்றிலும் நான் செல்வாக்கு மிக்கவன். பரந்தாமன் உன்னுடன் பிரச்சனை செய்கிறார் என்றால் அவர் ஒரு நல்ல வேலைக்காரர், அவரை நீ அட்ஜஸ்ட் செய்து செல்வாயா அல்லது அவரை நீக்குவதற்காக பேசுவாயா? ஏற்கனவே உன்மேல் நிறைய புகார்கள் வந்திருக்கிறது, நீ சாதியை குறிப்பிடுவது போல பேசுவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது சுயமரியாதை இயக்கம், நாங்கள் எல்லோரும் சுயமரியாதைக்காகத்தான் இந்த இயக்கத்துக்கு வந்திருக்கிறோம். எவ்வளவு தொலைவு நாங்கள் எல்லோரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்றால் அது சுயமரியாதைக்காகத்தான் என்று வெடித்திருக்கிறார் ராஜா. ராஜாவின் வெடிப்பை பார்த்த சேகர்பாபு சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, அத்துடன் அவர் ஃபோன் செய்து முதல்வரிடம் பேசி பிரச்சனை சுமூகமாகியிருக்கிறது. இப்படி சென்னை மாநகர திமுகவில் நடைபெற்ற ஒரு பஞ்சாயத்து, முதல்வர் முன்னிலையில் நடைபெற்ற ஒரு பஞ்சாயத்து, முதல்வர் கோபித்து கொண்டு செல்லும் அளவிற்கு நடைபெற்ற ஒரு பஞ்சாயத்தில் சேகர் பாபு சிக்கி சின்னாபின்னமாயிருக்கிறார். அவருடைய நடத்தை மற்றும் நிகழ்வுகள் சென்னை மாநகர கட்சிக்குள் மிக கடுமையான அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது.
அவரை எதிர்த்து அரசியல் திமுகவில் நின்று அரசியல் செய்தவர்கள் மீண்டும் தலை தூக்க முடியாத அளவிற்கு அவர் அதிமுகவில் இருந்த பொழுது இருந்த ஆட்களை அவர் முன்னிறுத்துகிறார். உதாரணத்துக்கு ஜெட் ஆசாத் என்கிற ஒரு நபர், அவர் அதிமுகவில் சேகர் பாபுவுடன் இருந்தவர். அவர் இன்று திமுகவில் முக்கிய பொறுப்பில் அமர வைக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் திமுகவில் சேகர் பாபுவை எதிர்த்து அரசியல் செய்த பலர் இன்று மூலையில் ஒதுங்கி கொண்டிருக்கிறார்கள். சேகர் பாபுவுக்கு தலைமை கொடுக்கக்கூடிய ஆதரவு என்பது பெரும்பான்மையாக இருக்கிறது. அவரை எதிர்த்து கொளத்தூர் பகுதியில் ஒரு மாவட்ட செயலாளரை உதயநிதியால் போட முடியாத அளவிற்கு சேகர் பாபுவின் ஆதிக்கம் மிகவும் அதிகமாக இருக்கிறது என குமுறுகிறார்கள் திமுகவை சேர்ந்தவர். உதிரியாக காங்கிரஸ் கட்சி பஞ்சாயத்து கிரீஷ் ஜொடங்கர் என்பவர் தலைமையில் ஒரு தொகுதிகள் தொடர்பாக பேச்சுவார்த்தை குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தை குழு முதல்வரை சந்தித்து பேசும் என்று சொன்னார்கள். அந்த கிரீஷ் ஜொடங்கர் தான் தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முயன்றவர் என்பதால் அவரை முதல்வர் சந்திக்க மறுத்துவிட்டார். அதேபோல அதிமுகவில் தங்கமணியை தீர்மான குழுவிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். டாக்டர் ஐயா அவரது மகன் அன்புமணி பாமக என்கிற கட்சியை தேர்தல் கமிஷன் ஆதரவோடு கைப்பற்றிவிட்டதால் ஐயா பாமக என்கிற ஒரு கட்சியை துவங்குவதற்கு இன்னொரு நபர் மூலம் துவங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார். தேர்தல் கமிஷனை எதிர்த்து சென்னை, டெல்லி போன்ற இடங்களில் ஆர்ப்பாட்டம் செய்ய திட்டமிட்டு ஆட்களை திரட்டி அனுப்பி வருகிறார். ஆனால் அந்த ஐயா பாஜகவை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை. தேர்தல் கமிஷன் என்பது பாஜக தயவால் செயல்படும் ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு அன்புமணிக்கு தான் மாங்கனி சின்னம், அன்புமணி கையில் தான் பாமக என்பதை கொடுத்திருக்கிறது என்பதை வெளியே வெளிப்படையாக சொல்லி பாஜக எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு தயாராக இல்லாத நிலையில்தான் மாபெரும் சமூக நீதி போராளி இன்று நின்று கொண்டிருக்கிறார் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நாங்கள் இதுபோல பல செய்திகளை உங்களுக்கு எங்களது ஊடகம் மூலம் சொல்லி வருகிறோம். நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் செய்து சந்தாதாரராகி ஆதரவு தருமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.